Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான சிம்பிளான சேமியா கேசரி. நல்ல ஜூஸியாக உதிரி உதிரியான சேமியா கேசரியை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நாம் செஞ்சிடலாம். ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணுன்னு தோணும்போது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து இது நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். உங்களுக்கு திராட்சை பிடிக்கும்னா திராட்சையும் சேர்த்து கடைசியாக லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி திராட்சை சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதை பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு செவந்து வறுப்பட்டதும் இதை நாம் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கங்க. வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நாம் வறுத்து தான் செய்யணும். நாம் எந்த கப்பில் வேணாலும் சேமியாவை அளந்து எடுத்துக்கலாம். அதே கப்பில் மற்ற பொருட்களையுமே நீங்கள் அளந்து எடுத்துக்கங்க. இப்போ இந்த சேமியாவை நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கங்க. ஏற்கனவே வறுத்த சேமியாவாக இருந்தால் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வறுத்து எடுத்துக்கங்க. சேமியா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுபட்டு வரணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு கேசரி நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் எந்த கப்பால் சேமியா அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி, இந்த கப்பால் 2 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது நமக்கு இனிப்பு நல்லாவே எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நாம் இதில் கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு கலர் கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பதிலாக குங்குமப்பூ இருந்தாலும் சேர்த்துக்கங்க. இப்போ தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கும்போது நாம் வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இந்த சேமியா பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். நாம் சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுத்து சர்க்கரை சேர்க்கணும். சேமியா சரியாக வேகாமல் சர்க்கரை சேர்த்திங்கன்னா ஆறின உடனே உங்களுக்கு நல்லா இறுகி போயிடும், சாப்பிட அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் பொறுமையாக இந்த சேமியா நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா குறைஞ்சி வரட்டும், அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே குறைஞ்சி வந்திருக்கு. சேமியாவும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. அடுத்து இதில் 1 கப் சேமியாவுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா சரியாக இருக்கும். 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. சர்க்கரை சேர்த்த உடனே திரும்பவும் நமக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். அடுத்து இதில் 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கங்க. வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே கேசரி திரும்பவும் நமக்கு இறுக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாம் கடைசியாக 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், ஒரு சிம்பிளான சூப்பரான சேமியா கேசரி 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.